நீங்கள் கேட்கவிருப்பது Oru Vaarthai. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். காதில் விழுந்த வார்த்தைகளை நம்ப முடியாத தினசில் வேதகிரி விழித்தார். விளையாடாதீங்க ரங்கநாதன். இதுல விளையாட்டு என்ன சார்? சத்தியமா உங்க மாப்பிள்ள அனுப்பிதான் நான் இங்க வந்தேன். வேதகிரி கீறிக் கொண்டு வந்த படபடப்பை அடக்கினார். எதிரில் உட்கார்ந்திருந்தவரை சந்தேகத்துடன் ஏறிட்டார். என்ன சொல்லி அனுப்பினார்னு சொல்றீங்க? ரங்கநாதன் புன்னகைத்தான். உங்க பொண்ண தன்னோட சேர்த்துக்க அவர் தயார்னு சொல்ல சொன்னாரு. அரை நிமிஷ தயக்கத்துக்கு பின் மீண்டும் விளையாடாதீங்க என்றார் வேதகிரி கெஞ்சலாய். என்ன சார் திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு? அப்ப நான் போய் சுந்தரத்துக்கிட்ட உன் மாமனார் நம்ப மாட்டேன்னார்ப்பா இன்னும் சொல்லிடவா? எழுந்திருக்க முயன்றவனை அவசரமாய் வேதகிரி தடுத்து நிறுத்தினார். என்ன தம்பி இதுக்கெல்லாம் கோவிச்சுக்கிட்டா எப்படி? 3 வருஷமா இந்த வார்த்தை காதுல விழாதான தவம் கிடந்தவன் இல்லையா? அதான் கொஞ்சம் பிரமிச்சு போயிட்டேன். உட்காருங்க. நெசமா மாப்பிள செல்வியோட மறுபடியும் சேர்ந்து வாழ சம்மதிச்சிட்டாரா? சொல்லுங்க, என் காது குளிர 4 தரம் சொல்லுங்க. சுந்தரம் என்ன அனுப்பலன்னா எனக்கு உங்ககிட்ட என்ன வேலை சார்? நேத்து ராத்திரி அவனே என்னாண்ட நீ காலையில முதல் வேலையா கார் எடுத்துக்கிட்டு ஊருக்கு போய் என் மாமனார்கிட்ட செல்வியை சேர்த்துக்க எனக்கு சம்மதம்னு சொல்லிடுன்னு சொன்னான் சார். பாருங்க, வாசல்ல உங்க மாப்பிள வண்டி தானே நிக்குது. ஜன்னல் வழியாக தெருவை ஏறிடுகையில் தான் சீதனமாக கொடுத்த கருப்பு ஃபியட் மொட்டு போல நிற்பது புரிய ரங்கநாதன் சொல்வது உண்மை என்ற நம்பிக்கை உள்ளே பரவ உவகை குமிழ்கள் வெடித்தன. கடைசியில் முருகன் கண்ணை திறந்து விட்டானா? தங்க விக்கிரகம் போன்ற மனைவியை விட்டுவிட்டு நாட்டியக்காரி பின்னால் ஓடின மயக்கம் மாப்பிள்ளைக்கு தெளிந்து விட்டதா? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு என்று பெற்று அருமை பெருமையாய் வளர்த்த மகள் இனி வாழாவிட்டால்
Sample complete. Ready to continue?